TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட் வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். இன்னும் போஸ்ட் ஆபீஸ் ஜாப் வந்து அப்ளை பண்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்காக தான். ஆமாங்க, இன்னைக்கு தான் கடைசி தேதி. நீங்க இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உங்களால வந்து இந்த ஜாப் வேகன்சிக்கு வந்து கண்டிப்பா அப்ளை பண்ண முடியாது. ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வந்து இந்த லிங்க் வந்து ஒர்க் ஆகுது பாருங்க. எவ்வளவு ஃபாஸ்டா வந்து உங்களால அப்டேட் பண்ண முடியுமோ அப்டேட் பண்ணிடுங்க. இந்த ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டா போதும். சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் அதனுடைய எக்ஸ்டெண்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் இருக்கு. ஆனா இந்த ரெஜிஸ்டர் இயருக்கான டேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னையோட முடியுது. ஸோ எலெக்ஷன் பிஸியில வந்து இந்த விஷயத்தை வந்து மறந்துட போறீங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சர்வர் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமும் இல்ல. ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது எவ்வளவு நேரம் வந்து ஒர்க் ஆகுன்றதையும் வந்து நம்ம சொல்ல முடியாது. அதே போல டேட்டை வந்து கண்டிப்பா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த தகவலை எவ்வளவு ஃபாஸ்டா வந்து உங்களால ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளவு ஃபாஸ்டா வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.